வருகின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே மால் தவம் செய்திருக்க வேண்டும் என்றார் என்றார்கள் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவர்களைப் போல அவர் கூறிய கூற்று உண்மை என்பதை நிரூபிக்க இங்கு நம் முன் அநேக பெண்கள் உண்டு. அவர்களை பற்றி பேச வந்திருக்கிறேன். பெண் என்பவள் யார்? உங்கள் கருத்து என்ன? பெண் என்பவள் யார்? உங்கள் கருத்து என்ன?
ஐயோ, டக்குன்னு இப்படிலாம் கேள்வி கேட்டா என்னான்னு.
பெண் என்பவள் கவிதைகளாக கூறி கூறி நம்முடைய அழகையும் நம்மளுடைய வயதையும் நமக்கு நினைவூட்டும் ஆண்களும் பெண்களும் உண்டு. ஆனால் பெண்ணை நிலாவிற்கு ஒப்பிடுவார்கள், பூவுக்கு ஒப்பிடுவார்கள், அமைதியானவள் என்று ஒப்பிடுவார்கள், அழகானவள் என்று ஒப்பிடுவார்கள். ஏன் தெரியுமா? நாம் இலகிய மனதை உடையவர். அதனால் யாரா நம்ம அழகா இருக்கும் சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள லைக் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அந்த அழகையே நம்பி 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 நம்ம நமக்குள்ளவே நம்ம அழகா இருக்குமா அழகா இருக்குமா இன்னும் அழகு சாதனங்களை வாங்கி வாங்கி அதை நம்ம பூசி பூசி இந்தியாவில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழகு சாதன விற்பனை அதிகமாகிக் கொண்டே போயிருக்குது நாட்டுல. நம்ம அழகா இருக்கவங்க எதுக்கு சொல்றாங்கன்னா, நம்ம வெக்கப்பட்டு இந்த குல இன்னும் நம்ம வந்து அவங்களுடைய பின்னாடியே அழைய வேண்டும் என்றுதான் நம் ஆண்கள் அப்படி சொல்வது. ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அவ்வாறே நடக்கிறார்கள். அதற்கு தான் பாரதி சொன்னான், வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு வீணாய் போனவள் பெண். அதனால் தான் பாரதி சொன்னான், வெக்கமும் ஞானமும் நாய்களுக்கு, பெண்ணுக்கு அல்லவென்று. கவிஞர் வாலி ஒரு கருத்தை முன்வைக்கிறார், அடுப்பறை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் பெண்ணின் தொழில் அல்லவே, தரித்திரம் உடைக்கவும் சரித்திரம் படைக்கவும் வருவதில் பிழை இல்லையே.
சூப்பரா பேசுறாங்க. நல்லா பேசுறா. கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க.
அந்த கூற்றுக்கு இணக்காக நாடு விட்டு நாடு நயன்பட தூது உரைத்த அவ்வை அன்பிற்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டினார் அன்னை தெரேசா.
செமையா பேசுறா.
தெரேசா பெண்களின் ஆளுமை திறனுக்கு அத்தாட்சியாய் இருந்தவர் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி. விண்வெளி சென்று இன்னும் இணைத்தார் கல்பனா சாவ்லா. இப்படி தடையில்லாத தடத்தில் முதலில் கால் பதித்தவர்கள் எண்ணிக்கை நீண்டு கொண்டேதான் போகின்றன. நிலா நிலா ஓடிவா என்று சோறுட்டிய காலம் போய் அந்த நிலாவிற்கே சென்று என்னால் சோறுட்ட முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர்கள் தான் பெண். இருப்பினும்
தண்ணி பாட்டில எடுக்க சொல்லுங்க. பின்னாடி சொல்லுங்க. தண்ணி பாட்டில எடுக்க சொல்லுங்க.
இருப்பினும் வரதட்சணை என்ற கொடுமையில் இன்னும் சிக்கிக் கொண்டிருக்கின்ற பெண்கள் நம் நாட்டில் ஏராளமாய் இருக்கிறார்கள்.
தண்ணி பாட்டில் வெளியே இருக்கா, எடுக்க சொல்லுங்க. தண்ணி பாட்டில் பின்னாடி இருக்கா, எடுத்துட்டு வாங்க.
ஒரு வீட்டில் சராசரி பெண்ணின் வருமானம் எவ்வளவு? இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு போறோங்க, அங்க போனா நம்மளுடைய வருமானம் எவ்வளவு சொல்லுவாங்க?
அப்படியே பாஸ் பண்ண சொல்லுங்க, அங்கிருந்து வர வேண்டாம்.
மூணாயிரம். கூட்டி பெருக்கி சாமான கழுவுறதுன்னா அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. குழந்தைய பாத்துக்கிட்டோம்னா அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. எவ்வளவு ஆகுது? பத்தாயிரம் ரூபாய் ஆகுது. இதே ஒரு வேலைக்கு செல்லும் பெண்மணி அடிப்படை வருமானம் ஒரு பத்தாயிரம் வச்சுக்கலாம். ஏழாவது ஒரு சாதாரண ஒரு பெண்மணி ஒரு ஒரு மாசத்துக்கு தன்னுடைய ஊதியம் பத்தாயிரம் ரூபாய். அப்ப வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுது?
ஒரு லட்சத்துக்கு இருபது இருபதாயிரம் ரூபாய் ஆகுது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆகுது. ஆமா தானே? அப்போ ஐம்பது வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுதுன்னு கணக்கு போட்டுக்கலாமா? அறுபது லட்சம் ரூபாய் ஆகுது. அப்போ வேலை செய்யற பெண்ணு பட்டா அந்த அறுபது லட்சம் அறுபது லட்சம் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் ஆகுது. தன் வீட்டில் மகாராணியாய் வாழ்ந்து வந்தவள் பெண். அடுப்பறைக்கு கூட போயிருக்க மாட்டாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கையே முழுவதுமாக அர்ப்பணித்து புகுந்த வீட்டுக்குள் செல்கிறார்கள். அவர்கள் கொடுக்க வேண்டுமா வரதட்சணை, இல்லை நாம் எடுத்து செல்ல வேண்டுமா வரதட்சணை?
செம்ம கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்களா. ஐயய்யா,
இதை நாம் அதிகமாய் பேசினால் என்ன சொல்வார்கள்? வாயாடி. அமைதியாய் இருந்து காரியம் செய்தால் ஊமை குசும்பி. வேலைக்கு சென்றால் அடங்கா பிடாரி, என்னை விட வருமானம் அதிகமாய் நீ ஈட்டி விடுவாய் அல்லவா என்று. இதுதானே நமக்கு கிடைக்கும் பட்டங்களும் பட்டங்களும் பெயர்களும். ஆணை விட பெண்ணே பலசாலி. நம்ம எல்லாருக்கும் உசைன் போல்ட் ஐயா தெரியும் தானே? உசைன் போல்ட் ஐயா யாருக்கு தெரியாதுங்க? எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் வந்து பதினோரு முறை உலக சாதனை பெற்றவர். அப்ப உலக சாதனை பெற்றதுக்கு அப்புறம் அவரை பத்தி பெருமையா பேசும்போது சொன்னாங்க, ஐயா உங்களை போல இந்த உலகத்துல யாருமே வர முடியாது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே வருஷத்துல பன்னெண்டு உலக சாதனை ஒரு பெண்மணி பெறுகிறார். அவங்க பேர் தான் அலிசன் பெலிக்ஸ். நார்மலான பெண் இல்ல, பத்து மாசம் தான் ஆகுது பெரிய ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்து ஓட்ட பந்தயத்தில் ஓடி அந்த உசைன் போல்ட் ஐயாவையே தோற்கடிக்க முடியும் என்பது பெண்ணால் முடியும்.
கை தட்டுறதுக்கு என்ன இவங்களுக்கு?
ஆண் பெண்ணையே சார்ந்து வாழ்கிறார்.
கை தட்டுங்களா?
எப்படி தெரியுமா? நம்ம குழந்தைங்களை நம்ம பார்த்திருப்போம். நிறைய பேர் இங்க தாய்மார்கள் இருக்கீங்க, அதனால நான் சொல்றேன். மூணு வயசுல ஒரு குழந்தை என்ன பண்ணுனா, பெண் குழந்தை வந்து தன் சாப்பிட்ட தட்டை எதுவுமே வைக்கிறதுக்கு தெரியும். அஞ்சு வயசுல தன்னோட வேலையெல்லாம் அவங்களே செய்வாங்க. ஆனா ஆம்பளை பசங்க அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் தன்னுடைய வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இது எல்லாரும் கண்ட அறிவியல் கூற்று. நம்ம குழந்தைங்க எல்லாம் திருவிழா கடைக்கு போச்சுன்னா பொன் குழந்தைங்க என்ன வாங்கும்?
பொம்மை வாங்கும்.
திருவிழா குழந்தைங்க விளையாட்டு சாமானமா கூட சமையல் பொருட்களை வாங்குகின்றார்கள். ஆனால் ஆம்பளை பசங்களுக்கு அதை வாங்கி தரோம். Car, helicopter, bike, racer bike இப்படி வாங்கி வாங்கி அவங்கள வந்து உலகத்துக்கு இது பண்றோம். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஆரம்ப கட்டத்திலே சமையல் பொருட்களை வாங்கி வாங்கி கொடுத்து இதுதான் உன்னுடைய உரிமைன்னு சொல்லிட்டு நம்ம தான் அவங்கள வந்து அடிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ ஒரு ஐம்பது ஐம்பது வருஷமா ஒரு பொண்டாட்டி கூட வந்து ஒரு புருஷன் வாழ்றானா, ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா அவனுடைய கண் அசைவை பார்த்து உன்னோட தேவை என்னன்னு சொல்லிட்டு ஒரு பொண்டாட்டிக்கு தெரியும். ஆனா அது புருஷனால முடியுமா?
முடியாது.
முடியாது.
கிளாப் பண்ணுங்க. ஏமா கிளாப் பண்ணதான் என்னமா போறீங்க?
நீங்க இந்த நாட்டுல பெண்ணுக்கு முதல் எதிரி யார் தெரியுமா? பெண் தான்.
பெண் தான்.
பெண்ணுக்கு முதல் எதிரி பெண் தான். ஏன்னா எந்த வீட்லயும் மாமனார் உட்காந்து வரதட்சணை எவ்வளவு எடுத்தாரமான்னு கேட்க மாட்டாங்க. மூணாவது மாசம் பெண் வந்து வ- புகுந்த வீட்டுக்கு போகும்போது விசேஷம் எதனா இருக்கான்னு கேட்க மாட்டாங்க. பிரசவித்த உடனே பெண் குழந்தையா பிறந்துச்சுன்னு அப்படின்னு எந்த ஆணும் கேட்கறது இல்ல. பெண்ணுக்கு பெண்ணுக்கு பெண்ணு தான் முதல் எதிரியா இருக்கிறாங்க எல்லா வீட்லயும். மாமியார் மருமகள் நெடுந்தொடர் வந்து வந்து நம்மள வந்து ஒரு எலியும் பூனையுமாவே வளர்த்து விட்டுட்டாங்க. எப்போ ஒரு பெண் தன் மாமியாரையும் தன் நாத்தனாரையும் வந்து கூட பிறந்தவங்களாவையும் அம்மாவாவும் பாக்குறாங்களோ, மாமியார் பெண்ணாக பார்க்க தொடங்குகிறாங்களோ, அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வாதாரம் மாறும். எனவே பெண்ணை போற்றுவோம், பெண்ணுக்கு பெண்ணுக்கு குரல் கொடுப்போம், பெண்ணுக்கு.